ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்ன பார்க்கலாம். மீனா வந்து நேராக பூ கடைக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சிட்டி வந்து ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆகி வராங்க. அப்போது சிட்டி கூட ரோகிணியோட பிஏ வந்துட்டு அங்கே சுற்றிக்கிட்டே இருக்காரு. அவரை வந்து வர வைக்கிறாங்க சிட்டியை மாலை போட்டு. அப்போ சிட்டி வந்து செம்மையாக கூப்பிடுறாங்க, இந்த முத்து என்ன ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டான், இதை நான் சும்மாவே விட போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சத்யாவும் நினச்ச மாதிரி எக்ஸாமும் எழுதிட்டான், இப்போது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. அவனை பயங்கரமாக வச்சு செய்ய போகிறேன், மறைக்கவே முடியாத அளவுக்கு அவனுக்கு வலியை காமிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சத்யா வந்து மீனா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா நான் இப்போது டிகிரி முடிச்சிட்டேன்ல, இப்போ அவ்வளோதான், ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா வேலைக்கு போக போகிறேன். அது மட்டும் இல்லை, என்னோட கனவை ஏதாச்சும் ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அதில் நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும்னு தான் என்னோட கனவு அப்படின்னு சொல்கிறாங்க. டேய், நாமளே ஒன்றும் இல்லாமல் கஷ்டப்படுறோம், இதில் பிஸ்னஸ் வரியா? மா கொஞ்சம் கொஞ்சமாக நான் வேலைக்கு போய் முன்னேறி அதுக்கப்புறமா தான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னேன், இப்போவே ஆரம்பிக்கிறேன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சத்யா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. நினச்சா எல்லாமே நம்மளால் முடியும், நீ இதே மாதிரி பாசிட்டிவாக நினை, கண்டிப்பாக எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சீதாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சிந்தாமணி விஜயாவை பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ விஜயா கிட்ட விஜயா வந்து சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் டான்ஸ் கிளாஸ்க்கு வராத, ஒன்றும் வராத, நீ மீனாவை எதுக்காக அப்படி அடிச்சிருக்க, அவள் கை உடையிற அளவுக்கு, இதெல்லாம் ரொம்ப தப்பு, இதுக்கப்புறம் நீ இது மாதிரி வர வேலை வச்சுக்காத, அதே மாதிரி அவள் தொழிலையும் நீ தொல்லை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி கிட்ட எச்சரிக்கிறாங்க விஜயா. அது கேட்டோடனே பார்வதி ரொம்பவே